இசை ஞானிங்கிற பேருக்கு தகுதியானவனா அது கொஸ்டின் மார்க் தான். என்ன பொறுத்தளவுல கொஸ்டின் மார்க். ஆனா மக்கள் இசை ஞானின்னு கூப்பிடுறாங்க, ஓகே, நமஸ்காரம். நான் என்ன வந்து அந்த மாதிரி நினைக்கல. அதனால எனக்கு ஒரு கர்வமும் கிடையாது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சது சின்ன வயசுலேயே தூக்கி எறிஞ்சிட்டேன். ஏன்னா அண்ணனோட கச்சேரி வாசிக்கின்ற நேரத்துல நான் பாடல் வாசிப்பேன், சின்ன பையன், ஹார்மோனியம் வாசிக்கிறேன், ஜனங்கள் கை தட்டுறாங்க. கைத்தட்ட கைத்தட்ட பெருமையா இருந்தது. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய வாசிக்க ஆரம்பிச்சேன். வாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த கைத்தட்டல் வந்து ஜாஸ்தியாகி எனக்கு கர்வம் வந்து ஜாஸ்தியாகிட்டே போயிட்டு இருந்தது. ஒரு ஸ்டேஜில் வந்து இதை கைத்தட்டுறாங்களே, இது எதுக்கு கை தட்டுறாங்கன்னா, பாட்டுக்கா, மியூசிக்கா, நம்ம வாசிக்கிற திறமைக்கா, எதுக்குன்னு சொல்லி என் மனசு வந்து உள்ளுக்குள்ள வந்து ஒரு கேள்வி எழுப்புச்சு. எழுப்புனா இல்லை, இது டியூனுக்காகத்தான் கை தட்டுறாங்க. அது என்ன வாசிப்பேன்னா வந்து சினிமா பாடல்கள், பாப்புலரான சினிமா பாடல்களை வாசிப்பேன். அந்த பாடல் யாரு அப்போ இந்த டியூனுக்கு கை தட்டுறாங்கன்னா இந்த கைத்தட்டல் யாருக்கு போகுது? பாட்டுக்கு போகுது. பாட்டு யார் போட்டா? MS Viswanathan sir போட்டார். அப்போ இந்த கைத்தட்டல் வந்து விஸ்வநாதன் சாருக்கு போகுது. அப்பாடா, என் தலையில இருந்ததெல்லாம் இறங்கி போச்சு, பாரமெல்லாம் இறங்கி போச்சு. நமக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஜனங்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க ரசிக்கிறதுக்கு கை தட்டுறாங்க, இதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லைன்ட்டு இந்த கர்வத்திலிருந்து எப்பொழுதோ நான் விடுபட்டு விட்டேன். அதனால் எந்த புகழ் மொழியும் எந்த பாராட்டுகளும் ஒன்னும் ஓட்டுற.